குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். இருநூத்தி ஏழு நபர்களின் முகவரிகள் நீக்கம், குவைத் சிவில் ஆணையம் பரபரப்பு தகவல். இந்த செய்தியை பத்தி பார்க்க போறோம். அடுத்து ஏமன் மீது இஸ்ரேல் தாக்குதல். அடுத்து குவைத் அபுதாபி சாலை விபத்தில் ஒருவர் பலி, ஏழு பேர் படுகாயம். இது போல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசா பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பா பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் இருநூத்தி ஏழு நபர்களின் குடியிருப்பு முகவரிகள் நீக்கப்பட்டுள்ளதாக குவைத் சிவில் தகவல் பொது ஆணையம் அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட நபர்கள் புதிய முகவரிகளை பதிவு செய்ய அறிவிப்பு தேதியிலிருந்து சுமார் முப்பது நாட்களுக்குள் தேவையான ஆவணங்களை எடுத்துக்கிட்டு சிவில் தகவல் பொது ஆணையத்துக்கு செல்ல வேண்டுமாம். இதை செய்ய தவறினால் ஒரு நபருக்கு சுமார் நூறு தினார் அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் அபுதாபி சாலையில் நடந்த விபத்தில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார் மற்றும் ஏழு பேர் படுகாயம் அடைந்துள்ளனர் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தின் உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கான பொது ஆணையம் ஆய்வுக்குழு முபாரக்கியாவில் இருபது பல்வேறு விதிமீறல்களை வெளியிட்டு சுமார் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து அழுகிய முட்டைகளை அளித்துள்ளனர். அடுத்த செய்தி, இஸ்ரேலில் உள்ள டெல் அவின் மீதான ஏமன் தாக்குதலுக்கு பதிலடியாக ஏமன் துறைமுகத்தில் உள்ள எண்ணெய் சேமிப்பு நிலையங்களை குறிவைத்து இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலை நேற்று நடத்தியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள நம் சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.